சூரா அல் அன்ஆம் ஆறாவது சூரா நூற்றி ஐம்பத்தி ஒன்றிலிருந்து நூற்றி ஐம்பத்தி மூன்று வரைக்கும் உள்ள ஆயத்துகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளை, நபியே நீங்கள் அவர்களை நோக்கி அழைத்து கூப்பிடுங்கள். குல் தஆலவ், வாருங்கள் என்று கூப்பிடுங்கள். மக்களை கூப்பிடணுமா ரசூலுல்லாஹ்? கூப்பிட்டு என்ன சொல்லணும்? அத்லு மா ஹர்ரம ரப்புக்கும் அலைக்கும், உங்களுடைய ரப்பு, உங்களுடைய ரட்சகன் உங்களுக்கு ஹராமாக்கியது, தடை செய்திருப்பதெல்லாம் எது என்று உங்களுக்கு நான் உங்களுக்கு ஓதி காட்டுகிறேன் என்று சொல்லுங்கள். எதிலிருந்து ஓதி காட்டுவது? அல்லாஹ்வுடைய குர்ஆனிலிருந்து. அல்லாஹ் இறக்குற ஆயத்துகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டுவாங்களாம். என்ன பாருங்க, அல்லா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, முதல் ஹராம் என்ன? ஒரு காலும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீர்கள். என்ன? அவனுக்கு எந்த ஒன்றை இணையாக்கி வணங்காதீர்கள். வபில் வாலிதைனி இஹ்சானா, தாய் தந்தைக்கு நன்மை செய்யுங்கள். வலா தக்துலு அவுலாதகும் மின் இம்லாக், வறுமைக்காக, வறுமைக்கு பயந்து உங்களுடைய குழந்தைகளை கொலை செய்யாதீர்கள். நஹ்னு நர்சுகுக்கும் வ இய்யாஹும், அவர்களுக்கும் உங்களுக்கும் நாம் தான் ரிசுக்கை, வாழ்வாதாரத்தை அளிக்கிறோம். ஆகவே எப்படி நம்ம காப்பாற்ற முடியல நினைச்சு கொலை செய்யாதீங்க பிள்ளைங்களை. அல்லாஹ் உங்களுக்கு வாழ்வாதாரம் அளிக்கிறான், ரிசுக் அளிக்கிறான், அது போல அவர்களுக்கும் ரிசுக் அளிப்பான். அல்லாஹ் சொல்றான், நாம் தான் அளிக்கிறோம். வலா தக்ரபுல் ஃபவாஹிஷ மா ஸஹர மின்ஹா வமா பத்தன், இன்னும் நீங்கள் ரகசியமாகவோ வெளிப்படையாகவோ உள்ள எந்த மானக்கேடான காரியங்களையும் நெருங்கவும் செய்யாதீர்கள். யாருக்கு தெரியாது, ஆனா ரகசியமான அந்த ஹராம், அந்த மானக்கேடான காரியத்தை செய்தாலும் அல்லாஹ் பார்க்கறான், அதன் பக்கம் நெருங்காதீர்கள். மக்கள் முன்னிலையும் செய்யாதீங்க. அப்போ மானக்கேடுகள், ஃபவாயிஷ், ஃபாஹிஷா, அதை ஒரு காலும் எந்த வடிவத்திலையும் செய்யக்கூடாது. அது தனிமையிலையும் செய்யக்கூடாது, மக்களுக்கு முன்னிலையிலும் செய்யக்கூடாது. அல்லாஹ் தஆலா அதையும் ஹராம் என்று இங்க தடுக்கிறான். வலா தக்துலு நஃப்ஸ அல்லதி ஹர்ரம அல்லாஹு இல்லா பில் ஹக், அல்லாஹ் தடுத்திருக்கின்ற எந்த ஒரு உயிரையும் எந்த மனிதனையும் நியாயமின்றி கொலை செய்யாதீர்கள். நியாயமான கொலைங்கிறது என்ன? தண்டனை இஸ்லாமிய அரசு கொடுக்கிறது. ஒருவன் விபச்சாரம், திருமணம் ஆன நிலையில் விபச்சாரம் செய்தான், ஆகவே கல்லிருந்து அவனுடைய உயிர் எடுத்து கொல்லப்படுகிறது. அப்போ இது நியாயமாக மார்க்க சட்டத்தின் அடிப்படையில். அல்லது ஒருவன் இன்னொருவனை கொலை செய்து விட்டான், ஆக இவனுடைய உயிர் எடுக்கப்படுது, இவனும் கொலை செய்யப்படுகிறான், இது தண்டனை. இந்த மாதிரி தண்டனை சட்டத்தின் மூலமா அல்லாஹ், அதான் நியாயமா அல்லாஹ் இறக்கியிருக்கிற சட்டம். அந்த அல்லாஹ்வுடைய சட்டத்திற்கு புறம்பா நீங்களா யாரையும் கொலை செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா தடுக்கிறான். ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ. இது நீங்கள் உணர்ந்து கொள்வதற்காக, நீங்கள் புரிந்து அறிவுரை பெருந்து பெறுவதற்காக இவற்றை உங்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான், உபதேசம் செய்கிறான். இதை அல்லாஹ் தஆலா இங்க சொல்றான். அப்ப இந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிட்டு மக்களை எல்லாம் அழைத்து நீங்க அவங்களுக்கு அல்லாஹ் ஹராமாக்கியதுல என்னவென்று ஓதி காட்டுங்கன்னு சொல்ற இந்த விஷயத்தை சொல்லும்போது முதல்ல ஷிர்கை தான் அல்லாஹ் தடுக்கிறான். ஷிர்கு தான் முதல் ஹராமனி இந்த ஆயத்தில் குறிப்பிட்டு காட்டுகிறான். வலா தக்ரபு மாலல் யதீமி இல்லா பில்லதி ஹிய அஹ்சன் ஹத்தா யப்லுக அஷுத்தஹு. அதாவது அனாதைகளுடைய பொருளை, அவங்களுடைய உடைமைகள், அவங்களுடைய சொத்து, அவங்களுடைய உணவு எதுவா இருக்கட்டும், அவர்கள் பருவம் அடைகின்ற வரை நியாயமான முறையில் தவிர நீங்கள் தொடாதீர்கள். ஒருத்தர் அனாதைகளை பராமரிக்கிறவரா இருக்காருன்னு வைங்க, அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ அந்த அனாதையின் சொத்துக்கள் இருக்கு. அப்படி இருந்தா அந்த அனாதையின் சொத்திலிருந்து நியாயமான அளவுக்கு, எப்படின்னா இவர் பராமரிக்கிறாரு, ஆகவே அந்த அந்த பொறுப்பை செய்கிறதுனால இவருக்கு தேவையான அளவுக்கு இவர் ஒரு வாழ்வாதாரத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம் அந்த அளவுக்கு. ஆனா அநியாயமா அந்த அனாதையுடைய சொத்துக்களை தன்னுடைய பேர்ல மாற்றிக்கொள்றது, அது எவ்வளோ அனுபவிக்கணுமோ தான் வந்து மனம் போன போக்கில் அனுபவிக்கணுமோ தன்னுடைய சொத்தை போல ஆக்கி கொண்டு செய்யறது, இதெல்லாம் அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். அல்லாஹ் தஆலா அதற்கு தடை போடுகிறான். அதற்கு அடுத்து பாருங்க, வஅஃபுல் கைல வல் மீசான பில் கிஸ்த். இன்னும் நீங்கள் முழுமையாக நிறுத்து அளந்து கொடுங்கள். அளவையில் முழுமையாக நிறுத்து அளந்து கொடுங்கள். எடை போட்டு கொடுக்கும்போது அல்லது ஒரு அளவு படி, அதுல வந்து எண்ணெய் படியா இருக்கலாம், எண்ணெயை வந்து இத்தனை உலக்குன்னு சொல்லிட்டு அதை லிட்டர் கணக்குப்படி அளந்து ஊற்றுவதா இருக்கலாம், அல்லது தானியங்களை ஒரு படி அளவு, மரைக்கால் அளவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மரைக்கால், கால் மரைக்கால், ஒரு மரைக்கால், அரை மரைக்கால், இப்படி அந்த அளவு குறிப்பிட்ட அளவுக்குள்ள ஒரு வியாபாரத்துல அளந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த அளந்து கொடுக்கும்போது வாங்கக்கூடியவரை ஏமாற்று விதமா அதுல குறைவு செய்யாதீர்கள், முழுமையாக அளந்து கொடுங்கள். அவர் கொடுக்கிறார், பணம் கொடுத்து வாங்குறாருன்னா அவரை ஏமாற்று விதமா நீங்க குறைக்காதீர்கள், முழுமையாக அளந்து கொடுங்கள். இன்னும் எடை போடும் போதும் நீதியாக நிறுத்து கொடுங்கள். அது தராசின் மூலமா எடை போடுறது, தராசு பிடித்து எடை போடக்கூடியதா இருக்கலாம், அல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் வேயிங் மிஷின், அதாவது எலக்ட்ரான் மின்சார டிஜிட்டல் முறையில் இருக்கக்கூடிய தராசா இருக்கலாம். ஆகவே அதுல எது குறைவில்லாம முழுமையாக நீதியாக நிறுத்து கொடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறார். லா லா நுகல்லிஃபு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா.
எந்த ஒரு ஆத்மாவையும் எந்த ஒரு உயிரையும் அதன் சக்திக்கு மேல் நாம் சிரமப்படுத்த மாட்டோம். وَإِذَا قُلْتُمْ فَاعْدِلُوا وَلَوْ كَانَ ذَا قُرْبَى بِعَهْدِ اللَّهِ أَوْفُوا ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ. ஆகவே நீங்கள் உங்களுடைய உறவினர்கள் என்றாலும் சரி நீதியாக நடந்து கொள்ளுங்கள், அவரிடம் நீதியாக பேசுங்கள், எதை சொன்னாலும் நீங்கள் நீதியாக சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹ்விடம் செய்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றுங்கள். அல்லாஹ்விடம் கொடுத்திருக்க வாக்குறுதி தான் நமக்கு நம்முடைய கடமைகளை நிறைவேற்றுகிற வாக்குறுதி. ஐந்து வேளை தொழுவது கூட அல்லாஹ்விடம் நம்ம கொடுத்திருக்கிற வாக்குறுதி. அதையெல்லாம் முழுமையாக நிறைவேற்றுங்கள். நீங்கள் நல்லுணர்ச்சி பெறுவதற்காகத்தான் இவற்றை அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். இதை சொல்லிவிட்டு வஅன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா, இதுதான் என்னுடைய நேரான பாதை. ஃபத்தபிஊஹு வலா தத்தபிஉ சுபுல ஃபதஃபர்ரக பிகும் அன் சபீலிஹி. இதை தவிர்த்து வேறு பாதைகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள், இதையே பின்பற்றுங்கள், அவையெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையிலிருந்து உங்களை பிரித்து விடும். ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ. ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த உபதேசத்தை அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சியவர்களாக இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த மூன்று ஆயத்துகளையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டு இதை ஓதுங்கள், ஓதி காட்டுங்கள் என்று சொல்கிறான். அப்போ ரசூலுல்லாஹ் தான் இந்த விஷயங்களை அல்லாஹ் தடுத்தது, அல்லாஹ் கட்டளையிட்டது எல்லாத்தையும் ஓதி காட்டி கடைசியில் என்ன சொல்றாங்க? வன்ன ஹாதா சிராத்தி, நிச்சயமாக இதுதான் பாதை, முஸ்தகீமா, நேரான என்னுடைய பாதை. ரசூலுல்லாஹ்வுடைய நேரான பாதை என்ன? இதுதான். அப்போ தாவாவில் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கிறதும், ஷிர்கை தடுக்கிறதும், இன்னும் அல்லாஹ் ஹராமாக்கியதை பற்றி எடுத்து மக்களுக்கு ஓதி காட்டுவதும் இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை, ரசூலுல்லாஹ்வுடைய நேரான பாதை. ஃபத்தபிஊஹு, இதையே பின்பற்றுங்கள்னு அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லி ரசூலுல்லாஹ் மக்களுக்கு சொல்லணும்னு சொல்றான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை பின்பற்றி சொல்ல சொல்ல சொன்னது எது, பின்பற்ற சொன்னது எது? இதுதான். அப்ப தாவாவில் ரசூலுல்லாஹ்வுடைய தாவாவை நம்ம பின்பற்றுகிறோம், அதே முறையில் நம்ம செய்கிறோம்னா இந்த ஆயத்துக்களை எடுத்து ஓதி காட்டி ஷிர்க்குக்கு எதிராக, பாவங்களுக்கு எதிராக மக்களுக்கு தெளிவை ஏற்படுத்தி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து அவர்களை ரசூலுல்லாஹ்வுடைய பாதைக்கு அழைக்கணும். அதுதான் அல்லாஹ்வின் பாதையாகவும் இருக்குது. இதை விட்டுட்டு வேறு பாதையில தாவாவை கொண்டு போனோம்னா அது எல்லாம் அல்லாஹ்வின் பாதையை விட்டு பிரித்து விடும் என்று இங்கே தெளிவாக அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறான்.
இந்த ஆயத்துகள் மூன்றை தான் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், யாராவது ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி வசியத், மரண உயில் சாசனம், இறுதி உபதேசம் படிக்க விரும்புகிறீர்கள் என்றால், ரசூலுல்லாஹ்வுடைய முத்திரையிட்ட வசியத்தை படிக்க விரும்புகிறீர்கள் என்றால் இந்த ஆயத்தை படித்துக் கொள்ளுங்கள்னு சொல்லுவாங்க. யார்? அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஆயத்துகள் ரசூலுல்லாஹ்வுடைய வசியத், இறுதி உபதேசம். ஏன்னா இதுதான் மக்களுக்கு சொல்லும்படி அல்லாஹ் சொல்லியிருக்கார். குல் அப்படின்னு சொல்லி தஆலவ் வாருங்கள். அப்போ ரசூலுல்லாஹ் இப்போ உயிரோடு இல்லாவிட்டாலும் இப்போ நமக்கு என்ன சொல்லியிருப்பாங்க, வாங்கன்னு கூப்பிட்டு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இதுதான் சொல்லியிருப்பாங்க. அத்லு மா ஹர்ரம ரப்புக்கும் அலைக்கும், உங்களுடைய ரப்பு உங்களுக்கு ஹராமாக்கியது என்ன என்று நான் உங்களுக்கு ஓதி காட்டுகிறேன். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வசியத்துல ஓதி காட்டுவது வசியத்து, சரியா? உங்க ரப்பு உங்களுக்கு ஹராமாக்கி எதுன்னு நான் ஓதி காட்டுறேன் வாங்க அப்படிங்கிறது இந்த ஆயத்துக்களை அல்லாஹ் தஆலா இப்படி சொல்லியிருக்காங்க. இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய வசியத் அப்படின்ட்டு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு குறிப்பிடுவாங்க. அதைத்தான் நம்முடைய ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹ் இங்கே தௌஹீதுல் உலூஹியாவுடைய இந்த தலைப்பின் கீழே கொண்டு வரும்போது ஷிர்கை பற்றி விவரித்து, ஷிர்க் என்பது அல்லாஹ் தடுத்ததிலே மிகப்பெரிய பாவம்ங்கிறதையும், தௌஹீதைத்தான் தெளிவுபடுத்தணும் முதல்ல அப்படிங்கிறதையும், இதை தாவாவில் முதல்ல முற்படுத்த வேண்டிய நபிமார்களுடைய பாதையில் இருக்கிற தாவாங்கிறதையும், இன்னும் மிக முக்கியமாக ஒருத்தர் ஷிர்கு செய்தால் அவருடைய அமல்கள் ஏற்கப்படாதுங்கிற எச்சரிக்கையும் நமக்கு இங்கே இந்த பாடத்துல தெளிவுபடுத்துறாங்க.